மீட்பின் காவியம் இழைக்க துரிதமானேன். அழிவிலானின் அழகிய கரமீந்த ஆசீரை சிரசில் தரித்தவளாய் தண்டமிழ் யான் கொண்டு தளர்நடையல்ல ஒளிர் நடையிட்டேன். இன்முகத்துடன் இறையோனவர் உன் எழுதுகோலின் நோக்கம் என்ன என்றார். வழிநடத்தும் உமது கோளின் புகழை எடுத்துரைப்பதே என்றேன். உள்ளத்தில் எழுந்த உலக கவலைகளுக்கு அணை போட்டுவிட்டு யாத்திராகமம் என்னும் ஸ்தலம் காண எழுச்சிமிகு பயணம் மேற்கொண்டேன். கவின்மிகு நீரோடைகளைக் கண்டேன். பருவமகள் நாணம் போல் நாணம் கொண்டு வளர்ந்து வளைந்தோங்கியிருந்த நாணற்கூட்டம் கண்டு நான் நாணாமல் நகைத்தேன். வெள்ளையாடை போர்த்தினாற்போல் நைல் நதி ஒளியோனின் ஒளியை போர்த்திக் கொண்டு நடனமாடுவதை என்னவென்பேன். எகிப்தின் எல்லையில்லா செழுமையை கண்டுளம் லயித்தேன். ஆலோட்டிகளின் அதட்டலும் சனக்கூட்டமதின் அலறலும் கண்டேன். எபிரேயரின் இன்னாமுகம் கண்டுளம் கொதியுற்றேன். ஆலோட்டிகளின் ஆளுகையில் சேவிதம் செய்யும் இஸ்ரவேலரை வேதனையுடன் பதகளித்தேனே. யோசேப்பை அறியாத கோமானொருவன் உருவாகி அவன் உள்ளத்திலும் உபாயம் ஒன்று உதயமானதே. சுடுகல்லும் கண்ணீரும் இஸ்ரவேலர் கரம் உருவாக்கிற்று. அந்தோ கடுந்தளர் பூமி பனியால் வாழ்வும் கசந்து போயிற்று. எகிப்தியர் கரங்களோ எபிரேயரை கொடுமையாய் நடத்திற்று. ஒடுக்கியாண்ட அடங்கார் முன் ஓங்கி தழைத்திடக் கண்டேன். இஸ்ரவேலர் வம்சம் வளர்ச்சியைக் கண்ட பார்வோன் சாலிகை இருவரை அழைப்பித்து பூவினில் புதிதாய் விழிகளை விரித்து அடியெடுத்து வைத்திடும் அரும்புகளை, அழிவிலானின் சந்ததிகளை, ஆண் குழவிகளை அழித்திட ஆணை எய்தனனே. அவ்வோன் ஆணைக்கு அடிபணியாத சாலிகை இருவர் மறுவிசை பார்வோன் முகாமுகம் வந்தடைய, எபிரேய பெண்டிர் மிகு வலிமையுடையோர், நம் திட்டம் நடந்தேறிடாது என நழுவி பின் கலைந்தனரே. சாலிகையர் வம்சம் சர்வேசுரனால் தழைத்தோங்கியதே. ஆணவம் தலைக்கேறிய பார்வோன் தன் வாளுழவரை வரவழைத்து ஜனிக்கும் ஆண் குழந்தைகளை நதியில் எறிந்திட எரிசினத்தால் ஆணையொன்று எய்தான். ஆணையை கேட்ட எந்தன் உள்ளம் பதறியது. எபிரேயர் குலமே கதறியது. காண பொறுக்காத எந்த உள்ளம் வார்த்தைகளை உதிர்த்தது.
இஸ்ரவேலரின் அடிவரலாறு அறியாதவனே, சர்வ சிருஷ்டிகரின் சந்ததியடா நாங்கள். தெரிந்து கொள்ளப்பட்ட எங்கள் முற்பிதாக்களை அலங்கரிக்கும் நட்சத்திர கூட்டமடா நாங்கள். ஆபிரகாமின் வம்சம் உன் ஸ்தலத்தில் பாதம் பதித்திராவிட்டால் பஞ்சத்தில் பஞ்சாய் பறந்து போயிருப்பாயடா. அருகனின் அடிச்சுவடுகளை அறியாதவனே, அடிமைகளாய் அல்லலுறும் இஸ்ரவேலரை அலட்சியமாய் எண்ணாதே. இவ்வண்ணம் கர்த்தரின் களத்தில் நான். ஆமேன்.